உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
ஃபயர் ஆயிட்டு இருக்கு.
ஊர் பேர் சொன்னா
எனக்கு ஒரு நல்ல நினைப்பு இல்லை இது வரைக்கும்.
நான் மட்டும்தான் மல்லிகா வரல. மல்லிகா வரலையான்னு கேக்குறாங்க.
நான் தெளிவா கடதாசத்துல சொன்னேன்.
இல்ல எங்க வியாசர்பாடியில வியாசர்பாடியில நெய்பர்ஹுட் இருந்து அதுக்கப்புறம் இப்போ
ஏன் நிக்கிற? இப்படி பாரு அம்மா.
இதுல உட்கார்றா, ஒன்னும் கொஸ்டின் கொஸ்டின் கேட்க மாட்டாங்கடா அவங்கள.
ரைஸ் தானே வாங்க போறீங்க, அதுக்கப்புறம் ஏன் பின்னாடி சரி. ஆ, அவன் கெமிஸ்ட்ரியில் ம் சந்தானா சந்தானா.
அப்படிதான் பெருசாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அதுக்காக திரும்ப சொல்கிறேன். இந்த சங்கத்தோட இரண்டாவது ஆண்டு நிறைவு விழா. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள தலைமை ஆசிரியர் மற்றும் ஏனைய நிர்வாகிகள், முன்னாள் மாணவர்கள், இந்நாள் மாணவர்கள், மாணவிகள் மற்றும் அனைத்து நண்பர்களையும் விழாக்குழுவின் சார்பிலே அன்போடு வரவேற்று, சிறப்புரைன்னு போட்டிருந்தாங்க. எனக்கு எப்படி சுற்றி வந்தாலும் இந்த அஞ்சு பேர் தான் பேசணும். அதனால அதுக்காக கொஞ்சம் ஒரு டிஃபரன்ஷியேட் பண்றதுக்காக சிறப்புரைன்னு போட்டிருந்தோம். உட்காருங்க, கை காட்டுங்களா? சரி சரி. சுருக்கமாக ஒரு வரலாறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அரௌண்டு செப்டம்பர்ல எனக்கு ஒரு அழைப்பு. நாங்கள் வந்து ஒரு பேட்ச் முன்னாள் மாணவர்கள்லாம் பள்ளியில ஒன்று கூடுறோம், அதுக்கு நீங்க சீஃப் கெஸ்டாக வரணும் அப்படின்னு என்னை கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், என்னை விட மூத்தவர், எங்களுக்கெல்லாம் ஆலோசகர் பேராசிரியர் முனைவர் இருக்கிறாரு, அவர் கூப்பிட்டுருக்காங்க. அவரும் வந்திருந்தாரு. ஏன் என்ன கூப்பிட்டாங்கன்னா, நான் இந்த பள்ளியில உங்களுக்கு சொல்றேன், முன்னாள் மாணவர், முன்னாள் ஆசிரியர், இப்போதும் ஆசிரியர் வேற ஒரு ஸ்கூல்ல, அதனால என்னை கூப்பிட்டுருந்தாங்க. பள்ளி தொடர்பான நிகழ்ச்சி. அந்த செட்டில் நிறைய பேர் என்கிட்ட படிச்சிருந்தவங்க நேரடியாக பள்ளியிலையும்
இருக்கக்கூடிய திரு தங்கராஜ் பொதுச் செயலாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து மேடையில் அமைந்திருக்கக்கூடிய மற்ற
முன்னாள் முதல்வர் பேராசிரியர் அப்துல் ஜபார் அவர்கள் தனது
சார் நீங்க வாங்க சார்.
கேமரா பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க. அப்படியே பாருங்க.
ஓகே இல்லை?
அதுபோல சி- சிறு விஷயம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய கொள்கை என்னன்னா, மீன் புடிச்சு கொடுக்கறத விட மீன் பிடிக்க கத்து கொடுக்கறது தான் என்னோட வேலை.
பாய் சார், இங்கே பாருங்க சார்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.